Welcome to Job Informer Tamilan channel. இன்றைக்கான வீடியோவில் ரயில்வே எக்ஸாம் பற்றி பார்க்க போகிறோம். ரயில்வேலேருந்து குரூப் டி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட 2 நாள் ஆச்சு. 32,000க்கும் மேற்பட்ட வேகன்சியை கொடுத்துருக்காங்க. லெவல் 1 போஸ்ட்டுக்கான அனைத்து விதமான போஸ்டிங்ஸுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு 10th ITI முடித்தவங்களாம் அப்ளை பண்ணுற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரெஷர்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆண்கள் பெண்கள் சொல்லி அனைவருமே இந்தியா முழுவதுமே இதுக்கான வேகன்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஜோன் வைஸ் நம்ம சென்னை ஜோன்லேயும் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது தமிழ்நாடுக்காக சென்னை ஜோனில் வந்து மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கான வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா 32,000 சொல்லியிருந்தோம். பப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்கன்னா 22/1/2025 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டாக பிப்ரவரி 22 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, லேட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறதா கொடுத்துருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக வந்து நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடத்துகிறாங்க. அந்த டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து அவங்க லேட்டராக கூப்பிட்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் அண்டு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் கால்ஃபர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அந்த சிபிடி எக்ஸாமில் எவ்வளோ தூரம் பாஸ் பண்ணாங்களோ அவங்கள வந்து வேக்கன்சியோட ஒரு 3 மடங்கு ஆட்களை வந்து ஃபிசிக்கலுக்காக அவங்க கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த 3 நபரில் ஒரு ஆளை பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக கால் பண்ணுவாங்க. அதாவது பெர்மனெண்ட்டாக வந்து அவங்கள வந்து இந்த போஸ்டிங்காக எடுப்பாங்க. இதுதான் இவங்களுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜராக சொல்லியிருக்காங்க. சிபிடி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க்கிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. அதாவது 3 கொஸ்டின் தப்பு அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கான மார்க் வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து போயிடும். அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 13 லாங்குவேஜுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டஸ் வந்து நடத்துகிறாங்க. நம்ம தமிழ்லேயும் வந்து இந்த ரயில்வே எக்ஸாமுக்கான டெஸ்ட் வந்து இருக்க போகுது. இதுக்கான ஏஜ் லிமிட்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 18லேருந்து 33 தான் ஆக்சுவலாக எப்பயுமே வந்து இதுக்காக கொடுப்பாங்க. இந்த கோவிட் சுச்சுவேஷனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேண்டமிக்காக ஒரு 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ வந்து 18லேருந்து 36 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒரு டைம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்சென்ஷன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் ஏஜ் கொஞ்சம் அதிகமாக உள்ளவங்க ட்ரை பண்ணுறது நல்லது இந்த வருஷமே. அது மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா ஓபிசிக்கு 3 வருஷம் கொடுக்குறாங்க. ஓபிசினா யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி தமிழ்நாட்டில் உள்ள இவங்க அனைவருமே ஓபிசி தான். இதுக்கு ஓபிசிங்கிற சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆன்லைன் மூலிமா எடுத்து வச்சுருக்கணும். இசேவை மூலியமாக போய் நீங்கள் தாலுகா ஆஃபீஸில் எடுத்து வச்சுருக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷனை பயன்படுத்தலாம். அதாவது 36 வயசு அதிகபட்சமாக சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு 3 வருஷம் கூட்டிக்கோங்க. 39 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிலாக்ஸேஷனை பயன்படுத்தி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுவே SC ST certificate, community certificate வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 36 கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு 5 வருஷம் கூட்டிக்கோங்க. 41 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள் தான்.
அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெர்சன் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளிகளுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இதுவே ஓபிசியாக இருக்கிறாங்க மாற்றுத்திறனாளி அப்படின்னா 13 வருஷமும், எஸ்சிஎஸ்டியாக இருக்காங்க அப்படின்னா 15 வருஷமும் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. சரி, இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 22/2/2025 லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடிக்குள்ளே நீங்கள் இது எஜுகேஷன் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. ஒருவேளை நீங்கள் அந்த ஃபைனல் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த டேட்டுக்கு அப்புறம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு எலிஜிபிள். சேம் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1/1/2025க்குள்ளே அந்த ஏஜை நீங்கள் வந்து அந்த தேதிப்படி கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த தேதிக்குள்ளே தான் நீங்கள் அவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து கால்குலேட் பண்ணி 18லேருந்து 36, 39, 41 வயசுக்குள்ளே இருக்கீங்களாங்கிறது மென்ஷன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 500 ரூபா யாருக்குன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் அண்டு மாற்று பாலினத்தினர் அண்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸர்வீஸ்மேன் இவங்களை தவிர்த்து உள்ள, அது போக SC ST minority community, economic backward classes உங்களை தவிர்த்துள்ளவங்க அனைவருமே வந்து இந்த ஃபீஸ் 500 ரூபாய் கட்டணும். இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா ஃபீஸ் கட்டணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 500 ரூபா வந்து ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு வந்து 400 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னே ரீஃபண்ட் ஆயிரும். அண்டு மாற்றுத்திறனாளி பெண்கள், அந்த திருநங்கைகள், எக்ஸர்வீஸ்மேன் இவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் உள்ளவங்க அனைவருக்குமே இந்த 250 பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னே ரீஃபண்ட் ஆயிரும். இதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. நீங்கள் கரண்டில் யூஸ் பண்ணுற அக்கௌண்ட் எதை பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணீங்களோ அதை கொடுத்துட்டீங்க அது டீட்டெயில்ஸ் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சுன்னா அந்த ஃபீஸ் எல்லாமே ரீஃபண்ட் ஆயிரும் உங்களுக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 பார்ட்டில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. General science and mathematics, general intelligence and reasoning, general awareness and current affairs. இதில் வந்து கொஸ்டின் டோட்டலாக ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து வரப்போகுது. 1.5 மணி நேரம் பார்த்தீங்க அப்படின்னா டைம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பார்ட்லையும் எவ்வளோ வந்து கொஸ்டின்ஸ் இருக்க போகுதுங்கிறதையும் அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. 3 கொஸ்டினுக்கு ஒரு மார்க், ஒரு கொஸ்டினுக்கான மார்க் வந்து போகும்னு சொல்லி இதுக்கான சிலபஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நோட்டிஃபிகேஷனை வந்து கொடுத்துட்டாங்க. அண்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எதுக்காக கேட்குறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் மாதிரி தான் இருக்கும் இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும். அதனால் இந்த ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வைப்பாங்க. இதில் வந்து மேல் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்ரு வந்து 2 நிமிஷத்துக்குள்ளே கடக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 35 கிலோ வெயிட்டை வந்து உங்கள் நீங்கள் அதை வெயிட்டை வந்து லிஃப்ட் பண்ணிட்டு நீங்கள் அந்த 2 நிமிஷத்தில் வந்து 100 மீட்டர் கடக்கணும். இதை வந்து அந்த 2 நிமிஷத்துக்குள்ளே எங்கேயும் இறக்கி வைக்கக்கூடாது. அந்த வெயிட்டை டேரெக்டாக வச்ச மாதிரிக்கு அந்த 100 மீட்டர் கம்ப்ளீட் பண்ணணும். அண்டு அது போக கூடுதலாக வந்து ஒரு 100 மீட்டர் ரன்னிங் ரேஸ் வைப்பாங்க. அதில் 4 நிமிஷம் 15 செகண்ட்ஸில் வந்து நீங்கள் ஒரு சான்ஸ்லேயே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இதுவே ஃபீமேல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 1000 மீட்டரை வந்து 5 மினிட்ஸ் 40 செகண்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் 3 சான்ஸில்.
அண்டு 20 kg வெயிட்டை வந்து 100 மீட்டர்லேருந்து வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நீங்கள் தூக்கிட்டு போய் அதை கம்ப்ளீட் பண்ணணும். இதில் எஜுகேஷன் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து என்னங்கிறத இப்போ செக் பண்ணிடுவோம். அதாவது 10th pass கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஐடிஐ முடிச்சிடணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு ஈக்குவலண்டாக முடிச்சிருக்கணும். ஏதாவது 10த்துக்கு ஈக்குவலண்டாக ஐடிஐ ஈக்குவலண்டாக, அதுவும் இல்லை அப்படின்னா நேஷனல் அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முடிச்சிருக்கணும். இந்த அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஐடிஐ லெவலில் தான் பார்க்கணும். டிப்ளமோ டிகிரி லெவலில் அவங்கெல்லாம் அதை வந்து அப்ரண்டிஸ்ன்னு சொல்லி எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? அண்டு இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் கொடுத்துருப்பாங்க. மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர்னு சொல்லி இந்த எக்ஸாமினேஷன் சென்டர்லாம் உங்களுக்கு எக்ஸாம் எங்கே வரப்போகுதுங்கிறது லேட்டராக தான் தெரியும். அண்ட் இதுதான் வந்து வேகன்சி டேபிள். ஒவ்வொரு ரீஜனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை ரீஜனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சென்னை ரீஜனுக்கான டேபிள் எடுத்து பார்த்துக்கலாம். அதில் வந்து என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 14 விதமான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொரு கேட்டகரி கம்யூனிட்டி கேட்டகரிக்கும் வந்து வேகன்சி எவ்வளோ கொடுத்துருக்காங்க அந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 2694 வேகன்சி வந்து சென்னை ரீஜனுக்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கோச் ஃபேக்ட்ரி, இது இன்டர்கிரேட்டட் கோச் ஃபேக்ட்ரின்னு சொல்லிட்டு ஆவடி ஃபேக்ட்ரிலையும் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சியை இது மூலிமா எடுக்கிறாங்க. சதர்ன் ரயில்வேலையும் அண்டு ஐசிஎஃப்லையும் சேர்த்து தான் இதில் எடுக்கிறாங்க. இதில் அசிஸ்டன்ட் போஸ்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. And pointsman and track maintenance சொல்லி இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் mechanical, S&T and engineering department, traffic department சொல்லி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா சென்னை ஜோனில் வந்து எடுக்க போகிறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா தாராளமாக 22 பிப்ரவரிக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. இது அப்ளை பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான வீடியோவை தனியாக கூட நம்ம மேக் பண்ணி போடுவோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.